எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று யோபு விசுவாசமாக அறிக்கையிட்டான். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் கர்த்தர் அவருடைய சித்தத்தை, அவருடைய திட்டத்தை எனக்கு நிறைவேற்றுவார் என்று அவன் விசுவாசித்தான். ஆதலால் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அநேக காரியங்களில் நம்முடைய இஷ்டத்தின்படி, நம்முடைய விருப்பத்தின்படி நடந்து அநேக வீழ்ச்சிகளை சந்தித்தோம். அநேக தோல்விகள், அநேக அவமானங்கள், அநேக நிந்தனைகள். நம்முடைய வாழ்க்கைய, நம்முடைய பாதைய நாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய சுயத்தின்படி வாழ்ந்தது போதும். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்துல அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆக கடவதென்று நீங்க ஜெபிப்பீர்களா? கர்த்தருடைய சித்தத்துக்கு உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில் செய்ய வல்லவராயிருக்கிறார். பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்களாக இருந்தாலும் எதிர்கால வாழ்க்கையை குறித்து நீங்க கவலை அடைய வேண்டாம். நீங்க சோர்ந்து போக வேண்டாம். என் வாழ்க்கையில நான் என்ன செய்ய போறேன் நீங்க சோர்ந்து போகாதிருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர். மிகுந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர் என்று ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஆறு மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அர்ப்பணிப்போம். அப்படி அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஆமென்.